சேதுபதி
அண்ணா சேதுபதி அண்ணன் நாளை தரன்று இலை தரன்று அது விரைவா நண்பர்களும் ஓடிவாரு.
அழைத்தார் என்று அழைத்தார் என்று வாரே. அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம். ஆமா எல்லாமே வந்துட்டான், என் சேதுபதியை மட்டும் காணமே.
ஆமா சரி. ஏனே என் நேரம் ஒன்று உன் கூட தானே இருப்பாரு, இங்கே போனாலும் ஒன்றா தானே போவீங்க, அப்புறம் எப்படி உனக்கு தெரியாமல் போவார்?
ஆமா எங்க போனா ஒன்னாத்தான், தூங்குனாலும் ஒன்னா, தூங்குனாலும் ஒன்னா, படுத்தாலும் ஒன்னா,
ஒன்றா பண்ணகத்தி பிடிக்கிறது மட்டும் ஏங்க தனித்தனியாக போயிடுறீங்க?
அதுக்கு மட்டும் விலகிடுறாங்க. நான் என்ன பண்றேன்?
சே, அது பெரிய கஷ்டம்.
ஆமா அதனால என் சேதுபதி ஆட்டத்துல பெரிய ஆள்.
ஆ ஆ ஆமாம் சரி.
ஆனா அவனை நம்பி நானும் ஊர் ஊரா அட்வான்ஸ் கேட்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்கல.
ஆ ஐயா ஐயா அழகரண்ணன்ற.
ஆனா இந்த ஊர்ல இன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன். ஆமா அட்வான்ஸை வாங்கி வச்சிருக்கேன்.
சரி சரி. ஆ ஆ
ஆனா வச்சிருந்தாலும் எங்க வாங்க போக வாங்க போக
வாங்க திங்க தெங்க அதுலேயே முடிஞ்சு போயிடுது. ஆ சரி.
எழுதி சொல்லாத பேசாம இரு. ஆமா சேதுபதி
எழுந்தா மலை போல
நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, ஆகாயம் போல என்னாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கு என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போது திறந்திருக்கும். அந்த வெட்டேருவா மீசைக்குத்தான் எட்டூரு பணிஞ்சிருக்கும். அவர் தொட்டு தந்த நெல்லுமணி முற்போக விளைஞ்சிருக்கும்.
ஆஹா
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, ஆகாயம் போல என்னாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கு. வைகை யாருந்தான் கடலை பார்க்கல, வாசுதேவர் மனங்கடலாச்சு.
வாசுதேவன் அது கடலாச்சு,
வாழ்க்கை வெள்ளத்தில் நாங்க மூழ்கல, வாசுதேவர் கை படகாச்சு.
வாசுதேவர் கைப்படலாச்சு.
கடலாச்சு
கோயிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
இல்லையே தெய்வம் இருக்கு, தெலுங்குல தெய்வம் எங்க இருக்கு?
வீட்டுக்கு வீடு எரியுதுங்க எங்க வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு. நடமாடும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு, எங்க மனசாலும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு. எழுந்தா மலை போலே, நடந்தா நதி போலே, ஆகாயம் போலே என்னாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும் என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போது திறந்திருக்கும்.
போல
எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் சேதுபதி, எதிர்பார்த்து நிற்கின்றேன் சேதுபதி.
கோடீஸ்வரன் நம்ம செய்தமன்னா என் பிறப்ப ஆருயிரே.
நண்பா,
கோடீஸ்வரன் நமோ செய்த நண்பா அவன் ஆனுமே முத்துராசா.
ஆட கோடி சரணமும் செய்ததினா
நண்பா
நீதான் கோடி சரணமும் செய்ததினால் கோலாண்டு காலமாய் வாழ்வாயடா, கோலாண்டு காலமாய் வாழ்வாயடா.
பாதசரணமே
முத்துராசு
பாதசரணமே செய்த நண்பா பாஞ்சுல நானுமே முத்துராசா.
ஆட பாததரணமே ஆட பாததரணமும் செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா, பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா. வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, நீதான் வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
நண்பா
வல்லவனே நீயும் வாழ்வாயடா, வல்லவனே நீயும் வாழ்வாயடா. நண்பா முத்தராசு, பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
நண்பா அப்படியாகட்டும்.
எப்பொழுது அழைத்தவுடன் ஓடோடி வந்து விடுவாகே.
ஆமா,
இன்று கொஞ்சம் காலதாமதம். என்ன காலதாமதம் முத்தராசு?
பேசாம நானா நண்பா எதற்காக?
நண்பா, இப்பொழுது உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்? தை மாதம் மூன்றாம் தேதி.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மூன்றாம் தேதி.
என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அப்பா பார்க்கலாம், பார்க்க போலாம். அப்ப ஆ
பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாலு பிறந்த நாள் வந்துச்சு, ஒரு பிறந்த நாளை கூட பார்க்க முடியல. இந்த வருடமாவது முதல்ல பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்றால் காசு வேணுமில்ல.
ஆமா
பிறந்த நாளுக்கு பரிசு வாங்க என்கிட்ட காசு இல்லை, தங்கராசுக்கிட்டையும் காசு இல்லையா?
ஆ ஆ
ஆமாங்க,
நீ ஆட்டத்துக்கு எங்கேயாவது அட்வான்ஸ் வாங்கி வச்சிருப்பீல்ல? நேத்து கூட எரியோட்டில் வாங்கினீங்கல்ல
அல அழக அழக
நேற்று சொல்லாதீங்க, காலையில் கூட வாங்கிட்டு தான் வந்தோம்.
அட்வான்ஸ்,
ஆ
ஆமாங்க,
அதுல எதுவும் வச்சிருந்தா கொடு.
இந்தா
என் மகன் பிறந்த நாளுக்கு பரிசு வாங்கி கொடுப்போம். என்னடா கையை கீழே போற மாதிரி,
வடகுட்டி புதூரில் வாங்கியிருக்கோம்ண்ணே இன்னைக்கு அட்வான்ஸு.
என்ன கையும் கையை முட்டி கீழே போகுது? ஏ நண்பா,
நண்பா.
தேனிமலை குரூப்ஸ் இளைஞர்கள் சார்பாக எனக்காக நூறு செல்வ நூறு செல்வங்கள் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள். அன்பு குடும்பத்தார்கள் மதுரை பாண்டிமுனி அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்களுடைய அருள் பெற்று செல்லுமிடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேருமுகளோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
ஆ
நண்பா எங்கடா காசு கொண்டுடா?
நண்பா, வெறும் முப்பது ரூபா தாளா கொண்டு வந்து எங்கிட்ட விழுந்துச்சுனே தெரியல.
முப்பது ரூபா தாளா? ஏன்டா பத்து ரூபா தாள் இருக்குது, இருபது ரூபா தாள் இருக்கு, ஐம்பது ரூபா தாள், நூறு ரூபா தாள் இருக்கு.
ஆமா,
அவரு
உனக்கு மட்டும் முப்பது ரூபா தாள் எங்கடா அச்சடிச்சாங்க?
அது சீல்நாக்கி முடியல அடிக்கிறாங்க தனி அச்சு.
இல்ல சுத்திரம் மிட்டாயில வா
அப்படியா? ஆமா
ஏ நண்பா, முப்பது ரூபா தாள் எங்க?
நண்பா. ஆ அதான் எங்கிட்ட விழுந்துருச்சு காணா, அதையும் தான் காணாமடா.
அந்த காசுனா அது கொண்டா, அந்த காசுன்னா அது குடுறா. காணாமா?
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கிட்டையும் காசு இல்லை, என்னகிட்டையும் காசு இல்லை.
ஆமா,
ஆ என்ன செய்யலாம்?
அதனால என்ன செய்ய வேண்டும்? இந்த வருடமும் ஜல்லிக்கட்டுக்கு போறோம்
ஆ நம்ம பிறந்த நாள் கொண்டாட போலாம்.
நண்பா.
ஆ ஆ சரி,
பிறந்த நாளும் முக்கியம், வீரமும் முக்கியம். நம்ம அங்கே மாடு பிடிக்க போனா தான் நமக்கு பேர் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதிக மாட்டை பிடிக்க வேண்டாம்.
ஆ
இந்த வருஷம் ரெண்டு மூணு காளையை மட்டும் பிடிக்கிறோம். அந்த பரிசை மட்டும் வாங்கி கொண்டு வந்து என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாள் பரிசாக கொடுக்க வேண்டும்.
சரி,
சரியா? புறப்படுவோமா?
புறப்படுவோம்.
இப்படியே போனோம்னா மாட்டை பார்த்தோன்னா பையன் வந்துடும். பையன் இல்லாம இருக்கணும்னா என்ன வேணும்?
சாராயம் போடணுங்க.
தங்கராசு நீ வச்சிருப்பிய அதுதான்.
ஆ என்னதுன்னு இங்க பாருங்க.
ஆ தண்ணி, அந்த தண்ணியை போட்டு இன்னைக்கு மாடு பிடிக்க போறோம்.
ஆ
போலாமா?
போகும்
புறப்படுவோமா?
ஆ
போவோம்.
புறப்பட வேண்டும் என்றால் எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி
நண்பா சக்காம்பட்டி அடடா விட்டு மேதாம் விட்டு மேதாம் சமத்தழகே நண்பா போவோமாடா.
எட்டு மேலாம் எட்டு மேலாம்
கம்பட்டி ஆடாடா விட்டு மேதாம் விட்டு மேதாம் நண்பருமே ஆடாடா போவோமாடா.
விட்டு மேதாம் விட்டு மேதாம் அடடா உறங்காமட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு உறங்காமலே முத்துராசு போவோமாடா.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு உறங்கப்பட்டி ஆடாடா ஜல்லிக்கட்டு ஆடா ஜல்லிக்கட்டு. ஏய் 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 ஏய்
அட ஓட்ட நல்லோ நண்பா பெருநடையா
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 பெருநடையா ஓடி வாடா நண்பா முத்துராசு.
பெருநடையா ஓட்ட நல்ல ஆடாடா பெருநடையா பெருநடையா ஓடி வர வர சித்து ராசு
பெருநடையா பெருநடையா அடா உறங்காமட்டு ஜல்லிக்கட்டு நீயும் உறங்காமலே ஓடி வாடா.
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு ஆடா உறங்கமாலே ஓடி வாடாம்.
ஓட்ட நல்ல பெருநடையா நீயும் ஓடி வாடா முத்துராசு. நண்பா உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு வந்தாச்சு.
நண்பா வந்தாச்சு.
ஆமா,
அடா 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 அங்க வர்றாடு.
அடேங்கப்பா, எவ்வளவு காலை
என்னடா எல்லா பேரும் அந்த பக்கம் திரும்புறாங்க?
இல்ல காலை காலை காலை.
அங்க வர்ற தொழுவுல எவ்வளவு காளைகள் கட்டி கிடக்குது.
ஆமா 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 ஆமா
என்ன கண்ணு கட்டின வரைக்கும் காலை தான் இன்னைக்கு.
இன்னைக்கு பாத்தியா, எந்த வருஷமும் இந்த மாதிரி ஒரு காளைகள் வந்ததே கிடையாது.
ஆமா ஆமா
ஆமா,
ஆமா,
இந்த வருடம் பார்த்தா அதிகமான காளைகள் தொழுவுல கட்டி போட்டிருக்கிறாங்க.
கட்டிருக்கு.
ஏகப்பட்ட மாடியா.
விடக்கூடாது நண்பா.
ம்
ஆமா
எந்த மாட்டுக்கு அதிக பரிசை கட்டி விடுறாங்களோ
சரி,
சரி,
அப்பேற்பட்ட மாடா பார்த்து இன்றைக்கு பிடிக்க வேண்டும்.
இன்னைக்கு
அப்பத்தான் நிறைய பரிசு.
சரியா?
ஆமா
ஆ
இப்பொழுது வரக்கூடிய மாடு எந்த ஒரு மாடு, எந்த அந்த மாட்டை பிடிச்சா என்ன பரிசுன்னு கேட்டு பாரு.
ஐயா.
ஐயா தொழுக்கார, இந்த மாட்டை பிடிச்சா என்ன பரிசு?
ஆமாங்க சொல்லுங்க. இந்த மாடு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அரசப்ப மாடு.
ஓ, இந்த மாடா
இது இதுக்கு முன்னே நூற்றி ஆறு பேர்த்த குத்தி இருக்குது. நீ போனீங்கன்னா நூற்றி ஏழு காலையில், அப்புறம் நூற்றி எட்டு தான்.
ஏய்
இந்த மாட்டுக்கு என்னென்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு
என்ன பரிசுனா மைக் செட்டுக்கார் சார்பாக அஞ்சு பவுன் தங்க செயின். நல்லா இங்கிட்டு பாருண்ணே, அஞ்சு பவுனு, ஒரு பவுனு ரெண்டு பவுனு இல்லை, அஞ்சு பவுனு.
வாங்கிக்கலாம். ஆ அஞ்சு பவுனு. சரி.
மாட்டை பிடிக்க மாட்டாங்க, நீ பயப்படாத, மாடு பிடிக்க மாட்டாங்க.
ஆ
அது மட்டும் இல்லை, youtube channel இருக்கிறல்ல சிஎஸ்கே அண்ணன்,
சரி,
ஆ ஆ
அவருடைய சார்பாக ரெண்டு பவுன் கோல்டு மோதிரம். அங்கே பாருங்க, இது மாதிரி மோதிரம்.
ஓ அதை கல் அதை கழட்டிக்கலாம்.
இல்லை மாட்டை பிடி. ஊர் பொதுமக்கள் சார்பாக உனக்கு ரொம்ப பிடிக்குமே ஸ்கூட்டி, ஸ்கூட்டி உனக்கு பிடிக்குமில்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்புறம் ஒத்தரோசை எல்லாமே, அது எல்லாமே அண்டா குண்டா பண்டு பாத்திரம்.
ஆ
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஏன் சார்பில் நில மாலை, பெரிய மாலை.
உன் சார்பா நீ என்ன கொடு?
ஆ
இவருடைய சார்பாக மல்லு வேட்டி. ஏயா
அது பிச்சைக்காரி கடன் சொல்றவையா அவன் மல்லு வேட்டி எடுத்தான்.
நம்ம சரணுடைய சார்பாக மூணு முட்டி.
ஏய், நான் நெத்தி காசு கூட தர மாட்டேன்.
அப்படியா? அவன் நாலடி பந்தலாம்.
என்ன ஆளை ஒழிக்க முடிய மாட்டாங்க
இத்தனையும் உங்களுக்கு தான். இந்த மாட்டை பிடி, மாடா மாடு பிடி வீரரா.
நண்பா முத்துராசு,
ஆ
நண்பா.
இன்றைக்கு அதிகமா அதிகப்படியான மாட்டை பிடிக்க தேவையில்ல.
ஆ
ஆமா,
இந்த ஒரு மாட்டை பிடிச்சாலே இவ்வளவு பரிசா?
ஆமா
ஏகப்பட்டது.
எப்படியாவது இந்த ஒரு மாட்டை பிடிச்சிடறோம்.
ஆமா,
பிடிச்சிருவோம்.
இந்த மாட்டை மட்டும் பிடிச்சிட்டு அந்த சொன்ன பரிசை பூரா வாங்கிட்டு சரியா முத்துராசு
கண்டிப்பா வாங்கிக்க. ஆ
ஆ நண்பா.
சென்று அடக்கிட்டு வருவோமா?
ஆ போலாம்
இருந்தாலும் என் கூடவே இருக்கிற நீ, எனக்கு இருக்கிற வீரம் உனக்கு இருக்குமா இல்லையா?
என்ன இன்னொரு பரிசு? சேதுபதி, சேதுபதி,
ஆமா.
நீ சென்று தொட்டுப்பார் அந்த மாட்டை.
இந்த வர
சேதுபதி, சேதுபதி, இன்னொரு பரிசு மறந்துட்டியா?
தொடுறா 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 பாப்போம்.
இந்த செவன்மலை பாய் சார்பாக என்ன பரிசு தெரியுமா? தேனிமலை, தேனிமலை என்ன தேனிமலை குரூப் சார்பாக கார். அன்னைக்கு கார், சிகப்பு கார். பிடி மாட்டை பிடி. அப்படியா? பிடியா மாட்டை பிடியா? பிடி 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 மாட்டை பிடி. ஆடாடாடா, அருமையான மாடு. மாட்டு தொழுவையே குத்துது எங்க அப்பா.
இந்த மாடு என்ன முட்டை வருது?
முட்டை வருதா?
மாடுன்னா புட்டதான் வரும்.
ஏண்டா ஜல்லிக்கட்டு மாடுன்னு கொண்டு வந்தாலுமே அந்த மாடு முட்டைத்தையும் கொண்டு வருவாங்க, முத்தம் கொடுக்கவா கொண்டு வருவாங்க?
ஐயா நான் அடக்கின காலெல்லாம் ரெண்டையும் பிடிச்சா கப்புன்னு படுத்துக்கும் பேசாம.
அதுதான் தெரியுமே.
ஆமா ஆமா, ஏகப்பட்ட மாட்டை காமித்துட்டாரியா.
எப்பா இருந்தாலும் இன்னைக்கு இந்த அருப்புக்கோட்டை திருப்பவனத்து அரசப்பனுடைய காளையா இந்த சேதுபதியானு பார்க்கணும்,
ஆ பார்க்கலாம்,
பார்க்கணும்.
விடக்கூடாது. சென்று அடக்கி வருகின்ற இப்பொழுது இந்த காளையை மடுபூடி வீரனையா நானும் மயில கால சூரனையா
ஏய் மாடுபூடி வீரநடா, நானும் மயிலக்காலே சூரநடா.
அட கஞ்சா கூடி போதையில இந்த காளையமும் அடக்க போறேன்.
கஞ்ச கூடி போத மாட்டப்படி மாட்டப்படி. அடடாடா, அருமையான மாடு, அருமையான மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மாடு.
போட்டு அமுக்க சொல்றேன். எல்லாரும் செத்தாங்க இன்னைக்கு. நீ சாகிறதுக்கு முன்னே பூரா பேத்தையும் கொன்றுவேன். போட்டு அவனை அமுக்கு மொத சொன்ன வச்சு கேட்க மாட்டேன்.
நண்பா
என்னையா மேடையே அலசுது.
நண்பா கத்த முடியல நண்பா. நண்பா
முத்துராசு, நண்பா முத்துராசு, நண்பா எவ்வளவோ ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கோம், எவ்வளவோ காளைகள் அடக்கியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது வந்த மாடு, இப்பொழுது வந்த மாடு என்ன முட்டு விட்டது நண்பா.
தாங்கி இப்படியா தாங்கி இப்படியா குடல் சரியுது, ரத்தம் ஒழுகுது, கட்டு.
துண்டு பத்திரம் குழல் பத்திரம்.
சீனை அவுத்து கட்டு.
நண்பா முத்து, அட முத்து முத்து
அண்ணே அண்ணே ஊர்ல இருந்து ஜேசி பாரு சொல்லுங்கண்ணே, முடியல நெஞ்சா பிடிச்சு கொண்டு வாங்க.
அட முத்து
நீ செத்து போயிருவ. நீ சீக்கிரம் முத்துராசு போட்டு அமுக்குனே.
அட முத்து முத்துராசு, நண்பா முத்துராசு, இப்பொழுது வந்த காலை முட்டி நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறது நண்பா.
நீ அது முட்டு போட்டு சாகுற.
ஆமா ஆமா,
நான் நெஞ்சா போட்டு செத்துருண்டா வாய்ப்பு இல்லையில.
சீக்கிரம் போயிருவேன்.
நண்பா நண்பா முத்துராசு, இப்பொழுது வந்த காலை என்னை முட்டி விட்டது, என்னுடைய உயிர் பிரிந்து விடும் போல் தெரிகிறது.
நண்பா ஐயோ நண்பா,
என்னுடைய மகன் வெள்ளச்சாமி பிறந்த நாளை பார்க்க வேண்டும், அவனுக்கு பரிசு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வந்தோமே, பரிசு வாங்காமல் என்னுடைய மகன் பிறந்த நாளை பார்க்காமல் நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறது.
ஆமா அப்பேதான் சொன்னல வேண்டாம். ஓ நண்பா
என்னுடைய மனைவி செம்பாயை விட்டு நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறது நண்பா முத்துராசு.
நண்பா வா,
நண்பா, சின்னஞ்சிறு வயது முதல் நீயும் நானும் ஒருவரை விட்டு ஒருவரை பிரிந்ததே கிடையாது.
உண்மைதான்.
எங்கே போனாலும் ஒன்னாதானே போவோம்.
ஒன்னா ஆமா, ஒன்னா, ஒன்னா,
மாடு பிடிக்க போனா, வேட்டைக்கு போனா, ஆட்டத்துக்கு போனா, கல்லு சாராயம் குடிக்க போனா, சாக போறேன்
ஒன்னா, ஒன்னா. அப்ப என்னையும் கூப்பிடுறேன் பாரியா.
நண்பா.
டூரு போறோம் கொடைக்கானலுக்கு, சேர்த்து கூட்டிட்டு போடா.
நண்பா முத்துராசு, எங்க வேணாலும் உன்னாவே வந்தியே, இப்ப நான் சாக போறேன்டா.
என்னையும்
சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
நண்பா முத்துராசு வேண்டாம் நண்பா, நீ சாக வேண்டாம் நண்பா முத்துராசு.
என்னையும் சாக சொல்றியா?
நான் இறந்து விட்டாலோ என்னுடைய மகன் வெள்ளச்சாமியவோ என் மனைவி செம்பாய பார்த்து கொள்ள என்னுடைய மனைவி எனது நண்பன் முத்துராசு இருக்கான், அவர்கள் நல்லபடியாக பார்த்து கொள்வான் என்கிற மன நிம்மதியோட என்னுடைய ஆத்மா சார்ந்த இடையே நண்பா முத்துராசு.
வேண்டாம் நண்பா.
முத்துராசு, என்னுடைய மகனுக்கு தாய் மாமன் நீ, என்னுடைய மனைவி செம்பாய்க்கு அண்ணனாக வாழ்ந்து வரக்கூடியவன் அல்லவா நீ.
நண்பா உண்மைதான்,
நான் இறந்து விட்டாலோ என்னுடைய மனைவியவும் மகனையும் கஷ்டப்பட விட்டுறக்கூடாது நண்பா முத்துராசு.
கண்டிப்பாக.
சரியா? ஏன் தெரியுமா, இந்த உலகத்துல ஒரு கணவன் மனைவி இருந்து ஒரு குழந்தையை வளர்ப்பது கஷ்ட காலமாகிவிட்டது இந்த கலியுகத்துல.
ஏன் உண்மைதான்
அப்படி இருக்கும் பொழுது நான் செத்த பின்பு என்னுடைய மனைவி செம்பாயி என் பிள்ளைய வளர்க்க இந்த உலகத்துல என்னவெல்லாம் கஷ்டப்பட போறா, என்ன ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாக போறான்னு தெரியலையே நண்பா.
நண்பா.
நண்பா முத்துராசு, எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டும் நண்பா.
என்ன சத்தியம்?
நான் மாடு முட்டி இறந்து விட்டேன் என்ற செய்தியை என்னுடைய மகன் வெள்ளச்சாமி கேட்டா அவன் கோழையாக வாழ்ந்து விடுவான்.
சரி.
ஆகினால என்னுடைய மகன் எனது தந்தை சேதுபதி எங்கே என்று உன்னிடத்தில் கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன சொல்ல வேண்டும்?
உனது தந்தை உன்னை வளர்ப்பதற்காக வெளிநாடு சென்று விட்டார், வெளியூர் சென்று விட்டார்.
நண்பா,
என்றாவது ஒரு நாள் வருவார், இன்று வருவார், நாளை வருவார் என்று பொய்யான வார்த்தையை சொல்லி சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்னுடைய மகன் வெள்ளச்சாமியை.
சொல்லி
எப்படி வளர்க்க வேண்டும் தெரியுமா?
அப்படியாகட்டும்.
சிறப்பாக.
எப்படி
எனக்கு தெரிந்த ஆட்ட வாட்டமெல்லாம் உனக்கு தெரியும் அல்லவா?
தெரியும்?
உனக்கு தெரிந்த ஆட்ட வாட்டங்களை என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
உண்மைதான்
என்னைக்கு என்னுடைய மகன் வெள்ளச்சாமி இந்த மதுரை மாவட்டத்தில் பேரு முகளோடு வாழ்ந்து வருகின்றானோ அன்னைக்குத்தான் அன்னைக்குத்தான் என்னுடைய ஆத்துமா சாந்தி அடையும் நண்பா முத்துராசா.
நண்பா.
நண்பா, எந்த ஒரு காரணத்துக்கு மாடு மட்டும் இறந்து விட்டேன் என்று சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் கொடு நண்பா.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்களே மாற முடியாது இறந்தார் என்று தாங்கள் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
அப்படியாக நண்பா முத்துராசு.
ஆமா.
இருந்தாலும் நான் இறந்து விட்டால் என்னை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம்.
அப்புறம் நண்பா,
இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து எனக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்களை நீதான் நடத்த வேண்டும் நண்பா, நீதான் நடத்த வேண்டும்.
சரி சரி
என்னுடைய மனைவி செம்பாகி எவ்வளவு ஒரு போதையில வீட்டுக்கு போனாலும் நம்மளுடைய கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பாளே.
போனாலும்
நான் வரும்பொழுதே போகாதீங்க, நமக்கு கொல்லி வைக்க ஒத்த புள்ளதான் இருக்கா, அவனை விட்டுட்டு மாடு பிடிக்க போய் செத்துட்டீங்கன்னா அந்த பிள்ளைய நான் எப்படி வளர்க்கறதுன்னு சொல்லி போக வேண்டான்னு தடுத்தாளே.
நண்பா
அவன் சொல்லு பேச்சு கேட்காம வந்து நான் இப்படி இறக்க போறேன்னு நண்பா முத்துராசு.
நண்பா நண்பா
நண்பா, இளமக வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே, பாழ்வடியோ பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பாத்து புட்டா பாத்து புட்டா பெத்தமனோ தாங்காது, கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு.
நண்பா நண்பா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்குற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரோ தந்தையார் கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கே சொந்தமில்லை அம்மா.
இங்கு ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமில்லா சும்மா. ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமில்லா சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
ஆத்து சொரக்கிற புத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னே,
இது நம்பி இருக்குது மண்ணே.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு தாயாரு தந்த யாரு கூறம்மா. முத்ராசு வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம். தாலி பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டாம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
அட நம்மள சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மள சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
இதை நம்பி இருக்குது மண்ண.
இதுதானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இது தாயார் தந்தை யார் கூறம்மா.
ஒரு தாயாரு தந்த யாரு கூறம்மா. நண்பா முத்துராசு, எனக்கு தாகமாக இருக்கின்றது.
நண்பா நண்பா, ஐயோ
தாகத்திற்காக கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா?
நண்பா, கண்டிப்பாக
தாகத்துக்காக கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா?
அப்படியே கொண்டு
தண்ணீருமே நண்பா தவிக்குதடா, தாகங்களும் மேதான் ஆகுதடா, தாகங்களும் மேதான் ஆகுதடா.
தண்ணீர் வந்தா எடுத்து வரேன், தாகங்களை நானும் தீர்த்து வரேன்.
ஆட நாவுதடு மாறி போகுதடா, நல்ல குரலுமே மங்குதடா, நல்ல குரலுமே மங்குதடா. கண்களுமே இப்ப சோறுதடா, கால்களுமே இப்ப நோகுதடா, கால்கள்